Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் வரக்கூடிய இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் sani peyarchi நடைபெற இருக்கின்றது. திருக்கணித பிரகாரம் sani peyarchi என்பது இரண்டரை ஆண்டு காலம் பொறுத்து வரக்கூடிய ஒரு விஷயம். அதை மக்கள் அனைவரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. எந்த பெயர்ச்சியை விட sani peyarchi தான் ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பெயர்ச்சி அதுவே தான் ஆகும். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த தடவை மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுகிற அளவிலே இருக்க போகிறது. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் சனி பகவான் கும்பராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே இருந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனராசி என்பது குருவோடைய வீடு. குரு அவருக்கு பகை கிடையாது, நட்பு தான். அதன் பிரகாரம் அன்றைய தினம் சனிக்கிழமை வருவதும் மிகுந்த விசேஷமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. அதுவும் சனியுடைய நட்சத்திரம் தான். இது மேலும் சனிக்கு பகவானுக்கு வலுவை கொடுக்கிறது. அவர் மீனராசியில் இருந்து கொண்டு மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்வையிடப் போகிறார். அது வரிசையாக ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூன்று ராசிகளுமே தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்க போகிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் மீனராசிக்கு வந்த பிறகு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதை பொது பலன்களாக இப்பொழுது பார்க்க இருக்கும். சனி பகவான் மந்தகதியிலே இயங்கக்கூடியவர். அவர் எப்பொழுதுமே ஒரு பயிற்சியாக ஒரு ராசியில் வந்து அமர்ந்தும் போது அமர்ந்த பிறகு சுமார் ஆறு மாத காலத்திற்கு அப்போ தான் அவருடைய முழு பலனையும் கொடுப்பார். அவர் எப்பவுமே தாமதமாகவும் மந்தகதியிலுமே தான் இயங்கக்கூடியவர். அவருக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. எனவே அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் மீனராசியிலிருந்து அமரும் போது குருவோட வீடாக சொல்லப்படும் சுபத்துவம் மிகுந்த கிரகமாக விளங்கக்கூடிய தேவ குருவாக விளங்கக்கூடிய குரு வீட்டில் வந்து அமர்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? நல்லவர் வீட்டில் இருக்கும்போது நல்லது மட்டும்தான் செய்வார், தீய பண்களை குறைத்து கொள்வார். இது பெரிய சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனராசியிலே அவர் இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறதுன்னு பார்த்தால், மீனராசி என்பது நீர்ராசியாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் அந்த மீனராசியிலே இருக்கும் காலத்திலே நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படும், மழை பொழியும், மக்களுக்கு தேவையான பொருட்களுடைய கிடைக்கக்கூடிய விவசாயம் செழிக்கும். சனி பகவான் விவசாய கிரகம் என்று கூட சொல்லப்படுகிறார். அதனால விவசாயம் கண்டிப்பாக செழிக்கும். அது இல்லாமல் மீனராசியில் அவர் வீற்றிருக்கும் பொழுது குருவுடைய தன்மையும் எடுத்துக்கொள்வார். அப்பொழுது குருவுடைய தன்மை என்ன? தனகாரகன், புத்திரகாரகன், ஆலோசகர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார். குருவாக இருந்து வழிநடத்தி செல்பவர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார் குரு பகவான். அந்த தன்மையும் அவர் எடுத்துக்கொண்டு நீதி, நேர்மை, சத்தியம் எல்லாற்றையும் நிலைநாட்டுவார். சரியான இருப்பார். மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை காட்டுவார். ஆளுங்க அரசாங்கத்தினார் மூலமாகவும் நீதித்துறையில் நீதிபதிகள் மூலமாகவும் சரியான தீர்ப்பு கிடைக்கும். இதனால் வரைக்கும் தாமதமாக இருந்திருக்கலாம், சரியான தீர்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம்.
இனி வருங்காலிலே நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் வகையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனால் வரைக்கும் அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வராங்க. எங்கு பார்த்தாலுமே பெண்கள், குழந்தைகள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அடிக்கடி துயரமான சம்பவங்கள் நிகழ்கிறது. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாமே குறைந்துவிடும். அதற்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். ஆள்பவர்கள் நல்ல முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் அவர் பார்க்கும் ராசிகளாகிய ரிஷபம், கன்னி, தனுசு. ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அப்பொழுது அந்த ரிஷபராசிக்குரியவர் சுக்கிரன். அவர் சனி பகவானுக்கு நட்பு கிரகம்தான். எனவே ரிஷபராசியை பார்ப்பதனால் நல்ல சுகபோக வாழ்க்கையும் தரக்கூடியவராக விளங்கப் போகிறார். சுகபோக வாழ்க்கை என்றால் என்ன? வீடு, மனை, வாகனம், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பது, பண தேவைகள் பூர்த்தியாவது, இதெல்லாம் தான் சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த வாழ்க்கையை தருவதற்குமாக அவர் காரணகர்த்தாவாக ஆகிறார். அடுத்ததாக நல்ல ஒரு குணத்தை கொடுப்பதும் மக்களிடையே கொடுக்கக்கூடியவராகவும் விளங்குகிறார். அந்த பார்வையின் பலனாக மக்கள் பிடிவாத குணத்தை விட்டு தப்பு செய்பவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து நடந்து கொள்வார். அடுத்ததாக கன்னிராசியையும் பார்வையிடுகிறார். கன்னிராசியை பார்வையிடும்போது அந்த ராசியுடைய அதிபதி புதன். புதனும் நட்பு கிரகம்தான். அப்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் நேரடி பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுது பெண்கள், குழந்தைகள் கண்டிப்பாக நலம் பெறுவார்கள். கல்வியிலே நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்படும். அதை ஏற்று மக்கள் பின்பற்றி வருவார்கள். இதில்லாமல் கல்வியிலே மட்டுமல்ல, கல்வி, அறிவியல், அறிவியலும் கல்வியை சார்ந்ததுதான். அசுரத்தனமான வளர்ச்சி இருக்கப் போகிறது. புதியதான கண்டுபிடிப்புகள் ஏற்பட போகிறது. இது எவ்வாறு எனில், நீர் மூலமும் ஆகாய மூலமும் கண்டுபிடிப்புகள் நிறைய நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வந்தால், இப்போ சமீப காலமாக கேட்டிருப்பீங்க, ஏர் டாக்ஸின்னு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் சாலையிலே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது, வாகனங்கள் விரைவாக செல்ல முடியவில்லை. ஒரு அவசரம், ஆபத்து என்று சொல்லும் பொழுது இந்த ஏர் டாக்ஸி கண்டிப்பாக பயனளிக்கும். இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தான் அதிகமாக இந்த வருடத்தில் வரப்போகிறது. அது இல்லாமல் விவசாயம் செழிப்பதற்குமான கண்டுபிடிப்புகளும் அதில் ஈடுபட்டு நவீன விவசாயம் அப்படின்ற முறை புகுத்தப்பட்டு அதுவும் நல்லபடியாக வரப்போகுது. அதுவும் அல்லாமல் அனைத்து மகளிருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தேவையான நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். எல்லோரும் ஒற்றுமை உணர்வுடன் போராடி வருவார்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அதுவும் குருவுடைய வீடுதான். அப்பொழுது அந்த தனுசு ராசியை பார்ப்பதினால் பத்தாம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தவர்கள், உழைப்பையே நம்பி இருந்தவர்கள், நல்ல உழைப்பு கொடுத்தும் அதுக்கு தேவையான உயர்வு இல்லையே அப்படின்னு இருந்தவங்களாம் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. உத்தியோகஸ்தர்கள் மேன்மை அடைவார்கள். அது இல்லாமல் உடல் உழைப்பை விரும்பி ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அவர்களுக்கு எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அந்த துறை நவீனப்படுத்தப்பட்டு இப்போல்லாம் வந்து இன்சூரன்ஸை எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இந்த வருஷத்தில் நிறைய பேருக்கு வரப்போகுது. குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் இருக்கும் அந்த இன்சூரன்ஸ் வரப்போகுது. முக்கியமான நேரத்தில் விபத்து, ஆபத்து, உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அது கண்டிப்பாக கிடைக்கும் அளவிற்கு பயன்படுத்தப்பட போகிறது. அதுவும் இல்லாமல் ஆயில், அயன், அதை இரும்பு சம்மந்தப்பட்டது, எண்ணெய் சம்மந்தப்பட்டது, இந்த வகையிலுமே நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அம்சமாக இருக்க போகுது. இதெல்லாமே விட நம் நாடு உயர்ந்து நிற்கக்கூடும். எந்த விதத்திலுமே மற்ற நாட்டுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷ தன்மை உள்ளதாக இருக்கப்படுகிறது. இப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வல்லரசு ஆவதற்குண்டான அறிகுறிகள் கண்டிப்பாக தென்படும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இது மாதிரிலாம் இந்த பார்வை பலனில் வருது. இதெல்லாம் சொல்லிட்டு வரீங்களே, உடல்நிலை சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம், அதெல்லாம் அதெல்லாமே நல்லா இருக்கும். இருந்தாலும் சில தொற்றுகள் கண்டிப்பாக ஏற்பட்டு அதன் மூலம் மக்களிடையே சில அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டு, துயர சம்பவங்கள் ஏற்பட்டு பின்பு விலகும், காப்பாற்றப்படும். அதுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. முன்னமே சொல்லியிருக்கேன், நீரிலும் காற்றிலும் பரவக்கூடிய தொற்று கண்டிப்பாக வரும். அதற்கு நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து வந்தால் கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு விடலாம். எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான உணவு முறையை நீங்கள் வளர்த்து கொண்டாலே போதும். கடைசியாக இந்த சனி பயிற்சியின் பலன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்திலுமே ஏற்றமாக இருக்க போது. கடுமையாக உழைக்கிறவங்க, போராடுறவங்க, நல்லா கேட்டுங்க, போராடுபவர்களும் உழைப்பவர்களும் நல்ல நிலையில் இருக்க போகிறார்கள் இந்த வருடத்தில், இந்த சனி பயிற்சி நேரத்தில் என்று சொல்லி எல்லாருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த சனி பயிற்சி பலன் பொது பலனை இதற்குடன் நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பயிற்சி பலனை சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்குண்டான பலனை சொல்லப் போகிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பயிற்சியாலே ஏற்படக்கூடிய பலாபலன்களை இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதே போல் அவருடைய பார்வை பெறும் இடங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டு, ஆறு, ஒன்பது இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போதான் இப்போ சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் உங்களுக்கு ஏற்படும். நல்ல நிலைமையில் இருப்பீங்க, நல்வாழ்வு வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்திருக்கிறனால ஏழரை சனி ஆரம்பமாகிறது என்று சொல்வார்கள். அது உண்மைதான். அதற்கு பயப்பட வேண்டாம். எப்பொழுதுமே ஏழரை சனி ஒரு ராசினருக்கு, ஒரு ஜாதகருக்கு வருகிறது என்றால் அதிலே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சில பேர் மரண பயத்தோடு இருப்பாங்க, என்ன ஆகுமோ ஏதோ அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். பன்னிரெண்டாம் இடத்துல வரும்பொழுது அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு உண்டான பலனை தான் அவர் கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடம் என்பது மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், தாம்பத்திய அன்வனித்தை கொடுக்கக்கூடிய இடம், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாசம் சம்மந்தப்பட்ட பேசக்கூடிய இடம், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. போக்குவரத்து அது கூட சொல்லலாம் அதில். அப்பொழுது இந்த வகையிலே கூடிய விஷயங்கள் தான் சனி கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் வந்து அவ்வளோ நன்மையை செய்வார்ன்றது எதிர்பார்க்கக்கூடாது. அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் செலவுகளை குறைச்சி கொண்டு சேமிப்பை வளர்த்துக்கணும். வீண் செலவு செய்யக்கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம். எப்பவுமே ஏழரை செய்ய ஆரம்பித்தாலே வீண் செலவு செய்யக்கூடாது. அடுத்ததாக குடும்பத்தை விட்டு ச சில பேருக்கு பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த பிரிவை வந்து நீங்கள் ஒரு வெளியூர் வெளிநாடு வாசமாக ஆக்கிக்கணும். அப்படி தான் பண்ணிட்டு வரணும். சண்டை சச்சரவு வர்றதுக்கு காரணமே அப்படி வெளியில் போகக்கூடிய அம்சம்தான். அப்போது தாம்பத்திய அந்யோன்யத்தை நீங்கள் கடைப்பிடிச்சு வரணும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, பங்குதாரர்கள், கூட்டாளிகள் இவங்களாமே கூட இந்த காலகட்டத்தில் அதிகமாக வாக்குவாதம் செய்யாமல், ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்யாமல், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக அமையும் மேசராசிக்காரர்களுக்கு. அதுக்குண்டான முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். இது இல்லாமல் வண்டி வாகனங்களிலே போகும் பொழுதும் கவனம் தேவை. பொருள் இழப்பு, சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய பஸ்ஸு பெருசாக ஆகும்னு ஆகாது, சிறு சிறு விபத்துக்கள் தான் ஏற்படும். அப்போ நீங்கள் அதை தற்காத்து கொள்ள வேண்டும். அது இல்லாமல் அவருடைய பார்வை பெற்ற இடங்களாகிய இரண்டு ஆறு ஒன்பது இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்ல வருமானம் சம்மந்தப்பட்டது கொடுக்க எல்லாமே நல்லதாக இருந்தது. இனி வரும் காலங்களிலே வருமானம் குறைவாக இருக்கும். அதை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வழிகளில் இறங்கணும்.
உழைக்கணும். முன்னாடியே சொல்லியிருக்கேன், சனி பெயர்ச்சியில் உழைக்கணும், போராடணும், இந்த ரெண்டுமே செய்யணும் கண்டிப்பாக. அப்போது நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சியில் இறங்கணும். கொடுக்கல் வாங்கலில் சரியாக இருந்துக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு கரெக்டாக இருக்கணும். சனி பகவானுக்கு அதுதான் பிடிக்கும். இது பணம் வாங்குறீங்கன்னா இந்த தேதியில் கொடுக்குறேன்னு சொல்லணும், அந்த தேதியில் கொடுத்துடணும். எந்த வேலை எது இருந்தாலும், எந்த விஷயம், எந்த பிரச்சனைக்கு பணம் வைத்திருந்தால் கூட அதை நிறுத்திட்டு இதை கொடுத்துடணும். அப்போ பிரச்சனை வராது, சண்டை சச்சரவு வராது, கோர்ட்டு கேஸ்னு போக மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கறது, நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்கறது இருந்தாலும் அப்படி கொடுத்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் குடும்பத்தில் ஒரு எல்லாராலையும் வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய அமைப்பாக இருக்குது, இருக்க போகுது. அப்போ எப்படி நடந்துக்கணும்? நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? எல்லோடையும் அன்பாக இருப்பீங்க. யாராவது பேசினா கூட ஆ சரி ஓகே அப்படின்னுவீங்க. ஒரு ஸ்மைல் பண்ணுங்கள், அந்த இடத்த விட்டு போயிடுங்க. எல்லாமே உங்கள் உறவினர்கள் தானே, உறவினர்கள், நண்பர்கள். நேரம் சரியில்லைற போது நம்ம அதை பயன்படுத்தி அங்கிருந்து விட்டு இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும், அல்லது மௌனம் காட்பது, இதெல்லாமே சிறப்பு தான். எப்படி பண்ணுவேன்? அது இல்லாமல் கல்வியிலும் சற்று மந்த நிலை காணப்படும். அப்போ என்ன பண்ணணும்? டியூஷன் வச்சு படிக்க வைக்கணும் பசங்களுக்கு. சப்ஜெக்ட் எதாவது போயிருந்தால் அதை எழுதி பாஸ் பண்ணணும். இதெல்லாமே செஞ்சுட்டு வரணும். அடுத்ததாக அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பதினாலே கடன் கொஞ்சம் பெருக தான் செய்யும். அப்போ ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல நேரம் வரும்போது கண்டிப்பாக அது கடன் அடையத்தானே செய்ய போகிறது. கடன் எல்லாருக்குமே தானே இருக்குது. இந்திய நாடே கடன் வாங்கி தானே நடந்து கொண்டிருக்குது. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. அது ஒரு அவமானப்படக்கூடிய விஷயம் அல்ல. நம்ம திருப்பி கொடுத்துட்டோம்னா அந்த கடன் போயிட போகுது, அதுக்கப்புறம் இல்லை. அப்போது கடன் வாங்கி கடன் கொடுக்கலாம். பெரும்பாலும் கடன் வாங்காமல் இருக்கிறது இன்னும் விசேஷம். எதிரிகள் தொல்லை நேரடியாக இருக்கும், மறைமுகமாக இருக்கும். மறைமுகமாக பண்ணுவாங்க, செய்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? விழிப்புணர்வோடு இருக்கணும். எங்கே வெளியே போனாலும் வந்தாலும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சொல்லக்கூடாது யார்கிட்டையும். ரகசியம் காக்க வேண்டும். நல்ல நட்புகளையும் நல்ல உறவினர்களையும் கூட வச்சுக்கணும். இது முக்கியம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்களும் உதவி பண்ணுவாங்க. சரியான நேரத்தில் உதவி பண்ணுறது தானே அந்த நட்புக்கும் உறவுக்கும் உள்ள விசேஷமான தன்மையாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கியமும் கண்டிப்பாக கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும். அது எந்த வகையில்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கை கால் மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, வீக்னஸ்ஸு, ரத்த சோகை, ரத்தம் குறைவாக இருக்கிறது, இது இல்லாமல் புரியாத நோய்களும் வந்து போகும். ஏன்னா சனியுடைய பாதிப்பு இருந்தால் ஒன்றும் புரியாது. அதுக்காக தான் சனிக்கிழமையில் கூட டாக்டரை போய் பார்க்கக்கூடாதுவாங்க. சனிக்கிழமை போய் டாக்டரை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவருக்கே புரியாது. இதெல்லாம் ஆண்டு அனுபவித்து சொன்னவங்க தான் முன்னோர்கள். இதில் புதன்கிழமையும் சேர்த்துக்கலாம். புதன்கிழமை சனிக்கிழமை டாக்டர்கிட்ட முதல் முதல்ல போகக்கூடாது, முதல் முதல்ல போகக்கூடாது, இது சொல்லப்பட்டிருக்கு. அப்போது டாக்டர்லேயே புரிஞ்சிக்க முடியாது. அப்போ அது எப்படி நம்மளுக்கு புரிஞ்சு அவர் மருந்து மாத்திரை கொடுத்தானே அது சரியாக வரும். அப்போ மற்ற நாட்களில் தான் போகணும். அப்போது புரியாத நோய்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற்றப்படக்கூடிய வகையில் அமையும். அது நீங்கள் செய்யணும். இது வரைக்கும் பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்க, வேண்டியிருக்கீங்க, எந்த சாமிக்கு வேண்டியிருக்கீங்க, அதெல்லாம் போய் நிறைவேற்றிட்டு வரணும். அது இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான உங்கள் வீடு, உங்கள் குடும்பம், அது மட்டும் தான் பார்க்கணும். மற்ற இதை பார்க்கக்கூடாது. மற்ற விஷயத்தில் மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள அந்நிய இனத்தவர்கள், இவர் மூலிமா நன்மை நடக்கும். அதனால் அவங்களுடைய நட்பு பாராட்டலாம், ஒரு ஒருவருக்கு உதவி செஞ்சுட்டு போகலாம், விட்டு கொடுத்து போகலாம், எதுவுமே செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணுறது நல்லது நடக்கும். அடுத்ததாக கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக அமையும். அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அது இல்லாமல் இந்த சனி பயிற்சிக்கு விசேஷமான ஸ்தலங்களுக்கு திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு இப்படிப்பட்ட ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் போக முடியாதவங்க அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகத்தில் சனி பகவானை சனிக்கிழமையில் மாலை நேரம், பரிகாரத்துக்குமே மாலை நேரம் தான், மாலை நேரத்திலே எள் தீபம் ஒரு பதினொன்று, பரிகாரம் என்றால் பதினொன்று தான், பதினோரு எள் தீபங்கள் போட்டு வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேக ஆராதனை சனி பகவான் செய்யலாம். கருப்பு வஸ்திரம் அல்லது கருநீலம், இந்த இரண்டு வஸ்திரத்தில் ஏதாவது ஒரு வஸ்திரத்தை சாத்தி எள் தீபம் போட்டு எள் சாதம் விநியோகம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதுதான் பரிகாரத்துக்கு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முழுவதுமாக இந்த தெய்வத்தை வணங்கிட்டால் இந்த சனி பெயர்ச்சி பாதிப்பு அவ்வளோவா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு விசேஷமாக சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு சுவாமி மலை, சுவாமிநாத பெருமான், முருகப்பெருமான், நீங்கள் மேஷராசிங்களா உங்கள் ராசி செவ்வாய், அந்த சுவாமி மலையில் இருக்கிற சுவாமிநாத சுவாமி அப்படின்ற விளங்கக்கூடிய அந்த முருகரை வழிபட்டு வரலாம். ஒரு முறை வழிபட்டு வரலாம், இல்லை மாதந்தோறும் போயிட்டு வரலாம். நீங்கள் அருகாமையில் இருந்தாக்கா செவ்வாய், கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இந்த மாதிரி நாட்களில் போயிட்டு வரலாம். இதெல்லாம் போயிட்டு வரலாம். இது இல்லாமல் அனுதினமும் விநாயகர் வழிபடுவது, வியாழக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபடுவது, இதெல்லாமே சனி பரிகாரம், சனிக்கு உண்டான பிரீத்தியாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம்.
பெரும்பாலும் தான தர்மம் என்று பார்க்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகள், அதாவது உடல் ஊனமுற்ற சொல்லியா அவங்கள வந்து மாற்றுத்திறனாளி சொல்கிறாங்க, இப்போ அழைக்கப்பட்டு வரார்கள். அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மம் செய்ய வேண்டும். பெரும்பாலும் வஸ்திர தானம் செய்யலாம், அல்லது கை கால் ஊனமானவர்களுக்கு அந்த கைத்தடி வாங்கி கொடுக்கலாம், அதுக்கு தேவையான உபகரண பொருட்கள், உணவு கொடுக்கலாம், நீர் கொடுக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையில் ஒவ்வொரு விதமாக செய்யலாம். அவரவர்கள் வசதிக்கேற்ப கண்டிப்பாக செய்து வரலாம். பெரும்பாலும் சனியோட பிரீத்தி என்பது நீங்கள் கோயிலுக்கும் போக வேணாம், தான தர்மம் பண்ண வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய மனம் தூய்மையாக இருந்தாலே போதும். உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம் இது தவறாக வாழ்ந்தாலே அந்த சனி பயிற்சி கண்டிப்பாக நல்லது செய்யும். அதனால் என்னுடைய இந்த அனுபவத்தால் ஆராய்ச்சியாளர் சொல்லப்பட்டிருக்க விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் சனி பகவானுடைய தன்மைக்கு ஏற்ப நீங்கள் வாழ்ந்து வந்தீங்கனாலே எந்த பரிகாரமும் செய்ய வேணாம், எந்த கோயிலுக்கும் போக வேணாம். இப்போ அப்படி தான் நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த கோயில் போனால் தான் நடக்குமா, இந்த பரிகாரம் பண்ணால் தான் நடக்குமா அப்படின்லாம் சொல்லி, இந்த தானம் பண்ணால் தான் நடக்குமான்றாங்க. அவர்களுக்கு தான் இந்த பதில். எனவே இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியுடைய பலாபலன்களை சொல்லியிருக்கிறேன். அவர்கள் இதை கவனமாக கேட்டு நடந்து எல்லா நலமும் வளம் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.